இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல கிட்டத்தட்ட முன்னூத்தி தொண்ணூத்தி அஞ்சு விதிகள் இருக்கு. ஆனா ஆர்டிகல் முப்பத்தி ரெண்டு மட்டும் இந்தியாவின் இருதயம் மற்றும் ஆன்மா அப்படின்னு சொல்லிட்டு அம்பேத்கர் விவரிக்க காரணம் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல கேசவானந்த பாரதி வழக்கு இந்தியாவுல நடந்த மிக முக்கியமான வழக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வழக்குல ஆர்டிகல் முப்பத்தி ரெண்டு இருக்குல்ல, இந்த ஆர்டிகல் முப்பத்தி ரெண்டு மட்டுமே இந்தியாவின் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தோட அடிப்படை கட்டமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு கோடிட்டு சொன்னாங்க. சோ அப்படியாப்பட்ட ஆர்டிகல் முப்பத்தி ரெண்ட நம்ம இந்த வீடியோல தெல்ல தெளிவா நம்ம பார்க்க போறோம். சோ இந்த ஆர்டிகல் முப்பத்தி ரெண்டை பொறுத்த வரைக்கும் அரசியல் வழி தீர்வு காணும் உரிமை இதுல வந்து கொடுத்திருக்கிறாங்க. அப்படின்னா என்னன்னா, அதாவது இங்கிலீஷ்ல ரைட் டு கான்ஸ்டிடியூஷனல் ரெமெடிஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல பகுதி மூணுல அடிப்படை உரிமைகள் கொடுத்திருக்கிறாங்க. அதுல கிட்டத்தட்ட பன்னெண்டுல இருந்து முப்பத்தி அஞ்சு வரைக்கும் நம்மளுக்கு இருக்கக்கூடிய அடிப்படை உரிமைகளை கொடுத்திருக்கிறாங்க. அதை ஏன் அடிப்படை உரிமைகள் கொடுத்திருக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, நம்மளுக்கு சாதாரண உரிமைகள் பல இருக்கு. இதை ஏன் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அப்படின்னு கொடுத்தாங்க அப்படின்னா, இந்த இதுல சொல்லி இருக்கக்கூடிய அடிப்படை உரிமைகள் யாருமே மீற முடியாது. அதாவது இந்த அடிப்படை உரிமைகளுக்கு அரசியலமைப்பு சட்டமே உத்தரவாதம் கொடுக்குது. எப்படி உத்தரவாதம் கொடுக்குது, கேரண்டி எப்படி கொடுக்குது அப்படின்னா, through the Supreme Court. Through the Supreme Court அப்படின்னா ஆர்டிகல் முப்பத்தி ரெண்டுல கோர்ட் வந்து பாத்தீங்கன்னா ஐந்து நீதி பேராணையை வெளியிட்டு நம்மள நம்மளிடமிருந்து இந்த அடிப்படை உரிமைகளை பறிச்சாங்கன்னா அந்த ஆர்டிகல் முப்பத்தி ரெண்டை யூஸ் பண்ணி கோர்ட் ஆர்டரை வந்து இஷ்யூ பண்ணி அந்த பறிக்கப்பட்ட அடிப்படை உரிமைகளை மீட்டு தரும். சோ இதை பத்தி தெல்ல தெளிவா இந்த பதிவுல குயிக்கா ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ள பார்க்க போறோம். சோ இதுல ஆர்டிகல் முப்பத்தி ரெண்டுல ஐந்து வகையான நீதி பேராணை வந்து கொடுத்திருக்கிறாங்க. இதே ஹைகோர்ட்டுக்கும் இதே ஐந்து வகையான நீதி பேராணை இருக்கு. அத ஆர்டிகல் இருநூத்தி இருபத்தி ஆறுல கொடுத்திருக்கிறாங்க. சோ அந்த ஐந்து வகையான நீதி பேராணையில மிக முக்கியமா சொல்லக்கூடிய ஒரு நீதி பேராணை எதுனா ஹாபியஸ் கார்பஸ். ஹாபியஸ் கார்பஸ் அப்படின்னு பார்க்கும்போது நீங்க ஜெய்பீம் படம் பார்த்திருப்பீங்க. ஜஸ்ட் ஒரே ஒரு டைம் ரிமைண்ட் பண்ணீங்க. அதுல என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த ஹீரோவை இல்லீகலா அரெஸ்ட் பண்ணிட்டு போயிருப்பாங்க. சோ ஹீரோயினுக்கு வேற வழி இருக்காது. சோ கோர்ட்டுக்கு போவாங்க. கோர்ட்டுல நம்மளுக்கு ஒரே வழிதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா ஹாபியஸ் கார்பஸ் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணிருப்பாரு. அந்த ஹாபியஸ் கார்பஸ் அப்படிங்கிறது என்னன்னா, அந்த கோர்ட்டோட ஆர்டர், தமிழ்ல ஆட்கொணர்வு நீதி பேராணை அப்படிம்பாங்க. சோ இது என்ன சொல்லும் அப்படின்னா, அந்த கோர்ட்ல இருந்து ஹைகோர்ட்ல இருந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு அந்த ஆர்டர் வந்து போகும், அந்த ஆணை போகும். அதுல என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, ஆட்கொணர்வு நீதி பேராணை. ஆட்கொணர்வுனா அந்த பாதிக்கப்பட்ட அந்த நபரை உயிரோட இருபத்தி நாலு மணி நேரத்துல நிறுத்து அப்படிங்கிற ஆர்டர் அது. சோ இப்ப என்ன ஆயிருக்குன்னா, அந்த ஹீரோவை கஸ்டடியில கொண்டு இருப்பாங்க. சோ அதனால போலீஸ் டிபார்ட்மெண்ட் மாட்டிருக்கும். சோ நீதி ஜெயிச்சிருக்கும். சோ ஹாபியஸ் கார்பஸ்னா என்ன அப்படிங்கிறத ஒரே வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா, ஒருத்தவங்களை இல்லீகலா அரெஸ்ட் செய்யறாங்கல்ல, அதுல இருந்து ஒரு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய ஒரு பேராணை தான் ஹாபியஸ் கார்பஸ். ஓகேங்களா?
சோ பாருங்க, if one if someone is arrested without any legal reason, எந்த ஒரு லீகல் ரீசன் இல்லாம ஒருத்தவங்களை அரெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா அந்த கோர்ட் என்ன பண்ணும் அப்படின்னா அவங்கள கோர்ட்டுக்கு வர சொல்லி அவங்கள ரிலீஸ் பண்ண சொல்லும். அவங்கள கோர்ட்டுக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துல உயிரோட நிறுத்த சொல்லும். அதுக்கப்புறம் அதை தீர விசாரிச்சு அவங்கள ரிலீஸ் பண்ண சொல்லும். ஓகேங்களா? ரியல் லைஃப் எக்ஸாம்பிள் நான் சொல்றேன் பாருங்க. இப்போ ஒரு போலீஸ் ஆபீசர் வந்து பாத்தீங்கன்னா உங்க வீட்டுல நுழைஞ்சி அங்க இருக்கக்கூடிய ஒரு ஆண் மகனை கைது பண்ணிடுறாங்க. கைது பண்ணிட்டு போய் அதுக்கான காரணமும் சொல்லல, எஃப்ஐஆரும் போடல. இப்ப என்ன ஆகும்? அந்த ஃபேமிலி என்ன பண்ணுவாங்கன்னா ஹைகோர்ட்டுக்கு போவாங்க. சோ அங்க கோர்ட் என்ன பண்ணுவாங்கன்னா போலீஸை பார்த்து எதனால அவரை அரெஸ்ட் பண்ணீங்கன்னு கேட்பாங்க. அப்போ ஒரு வேலிட் ரீசன் சொல்லல அப்படின்னா கோர்ட் வந்து பாத்தீங்கன்னா அவங்கள உடனே ரிலீஸ் பண்ண சொல்லி சொல்லும். இதுதான் ஹாபியஸ் கார்பஸ். அடுத்து மேண்டமஸ். மேண்டமஸ்னா என்னன்னா டூ your duty அப்படின்னு மீனிங். டூ your டியூட்டினா இப்போ ஒரு கவர்மெண்ட் ஆபீசர் இருக்காரு, அவரு அவருடைய வேலையை செய்யாம இருக்கிறாரு அப்படின்னா கோர்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆர்டர் பண்ணி உங்க வேலையை செய்யுங்க அப்படின்னு சொல்லி அந்த ஆர்டர்ல சொல்லி இருக்கும். ஓகேங்களா? இப்ப ரியல் லைஃப் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா இப்போ நீங்க உங்களுடைய பக்கத்துல இருக்கக்கூடிய முனிசிபாலிட்டியில போயிட்டு ஒரு கம்யூனிட்டி சர்டிபிகேட்டுக்கோ இல்ல பர்த் சர்டிபிகேட்டுக்கோ அப்ளை பண்றீங்க. ஆனா அந்த ஆபீசர் கிட்டத்தட்ட மாச கணக்குல எந்த ஒரு காரணம் இல்லாமையும் நம்மள அலைய வைக்கிறாரு அப்படின்னா நம்ம என்ன செய்யலாம்னா கோர்ட்டுக்கு போகலாம். கோர்ட் வந்து பாத்தீங்கன்னா அப்போ மேண்டமஸ் அப்படிங்கறத வந்து வெளியிடும். அந்த மேண்டமஸ்னா என்ன அர்த்தம்னா அந்த சர்டிபிகேட்டை ஏழு நாளைக்குள்ள அந்த ஸ்டூடெண்ட்டுக்கோ இல்ல அந்த நபருக்கு கொடு அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் ஆபீசரை வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய வேலையை செய்ய சொல்லி ஆர்டர் வந்து சொல்லும். இப்ப கவர்மெண்ட் ஆபீசர் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய வேலையை செய்ய சொல்லி சொல்லக்கூடிய ஒரு ஆணை தான் மேண்டமஸ். தமிழ்ல கட்டளை நீதி பேராணை. சிம்பிளா do your duty, government officer உங்க வேலையை சரியா செய்யுங்க அப்படின்னு சொல்றது. அடுத்து தேர்ட் ஒன் ப்ராஹிபிஷன். ப்ராஹிபிஷன்னா தடையுறுத்தும் நீதி பேராணை அப்படின்னு சொல்லுவாங்க. தடையுறுத்தும் நீதி பேராணைனா இதுக்கு மீனிங் ஸ்டாப் இமிடியேட்லி அப்படின்னு மீனிங். அது என்ன ஸ்டாப் இமிடியேட்லி? ப்ராஹிபிஷன் எப்ப யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்போ ஒரு ஹையர் கோர்ட் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா லோயர் கோர்ட்டை வந்து ஸ்டாப் பண்ணும், இல்ல ட்ரிபுனலை வந்து ஸ்டார்ட் ஸ்டாப் பண்ணும். எப்போ ஸ்டாப் பண்ணணும்னு கேட்டீங்கன்னா இப்போ ஒரு லோயர் கோர்ட் கீழ் நீதிமன்றமோ இல்ல தீர்ப்பாயங்களோ அவங்களுடைய பவரை தாண்டி, அதாவது அவங்களுடைய அதிகார எல்லையை தாண்டி செயல்பட்டாங்கன்னா ஹையர் கோர்ட் வந்து பாத்தீங்கன்னா லோயர் கோர்ட் வந்து ஆர்டர் பண்ணும், நீங்க உடனடியா அதை ஸ்டாப் பண்ணுங்க ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்னு சொல்ற ஒரு ஆர்டர் தான் ப்ராஹிபிஷன். எக்ஸாம்பிள் பார்த்தா உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிடும். ரியல் லைஃப் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா இப்போ ஒரு லேபர் ட்ரிபுனல் இருக்காருன்னு வச்சுங்க, அதாவது தொழிலாளர் தீர்ப்பாயம். அவங்க இந்த லேபர் ட்ரிபுனல் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிரிமினல் கேஸை வந்து விசாரிக்குது. இதுவே ஃபர்ஸ்ட் தப்பு தானே, ஓகேங்களா? இப்போ ஒரு லேபர் ட்ரிபுனல் அப்படின்னா லேபர் சம்பந்தப்பட்ட விஷயத்தை தீர்த்து வைக்கலாம். இவங்க கிரிமினல் கேஸை ஹியர் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த கிரிமினல் கேஸ் வந்து பாத்தீங்கன்னா கிரிமினல் கோர்ட்ல தான் விசாரிக்கணும். அப்போ ஹைகோர்ட் என்ன பண்ணும்னா இந்த கேஸை உடனடியே நிறுத்துங்க, உங்களுக்கு இதுல எந்த பவரும் கிடையாது. சோ ஆட்சி அதிகாரத்தை தாண்டி நீங்க செயல்பட்டீங்க அப்படின்னா ஹைகோ ஹையர் கோர்ட் வந்து லோயர் கோர்ட்டை வந்து பாத்தீங்கன்னா அதை உடனடியா ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும். ஸ்டாப் இமிடியேட்லி அப்படின்னு போடுற பிறப்பிக்கக்கூடிய அந்த ஆணையை தான் ப்ராஹிபிஷன் ஆணை, தடையுறுத்தும் நீதி பேராணை அப்படிம்பாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா செர்ஷியோரி. செர்ஷியோரினா தமிழ்ல ஆவணத்தை கேட்கும். சர்டிபிகேட்னா ஆவணம் தானே. சோ ஆவண கேட்பு நீதி பேராணை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரே வார்த்தையில சொல்லணும்னா கேன்சல் the wrong order. இது என்ன cancel the wrong order? Example பார்த்தா தெளிவாயிடும். பாப்போம் நம்ம. இப்போ செர்ஷியோரியை பொறுத்த வரைக்கும் ஒரு லோயர் கோர்ட் இருக்கு அப்படின்னா ஒரு கீழ் நீதிமன்றம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப ஹை கோர்ட் இருக்கு, ஒவ்வொரு மாவட்டத்திலையும் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் இருக்கு. இப்ப ஹை கோர்ட்டுக்கு லோயர் கோர்ட் எதுன்னு கேட்டீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் கோர்ட், மாவட்ட நீதிமன்றம் தான். இப்போ இந்த மாவட்ட நீதிமன்றம் வந்து என்ன பண்ணிடுதுன்னு கேட்டீங்கன்னா ஒரு ஷாப் ஓனருக்கு ஃபைனை வந்து பாத்தீங்கன்னா போட்டுடுறாங்க. ஃபைனை ஃபைன் போடுறாங்க, ஷாப் ஓனருக்கு ஃபைனை போடுறாங்கன்னு வச்சுங்க. ஆனா அவரை பேசவே விடல. அவருக்கு எதனால என்ன அவரு ஒரு காரணம் சொல்லுவார்ல, அதை கேட்கவே இல்லை அப்படின்னா அது வயலேஷன் ஆஃப் ஃபேர் ஹியரிங். நீங்க வந்து ஃபேர் ஹியரிங்கை வந்து பாத்தீங்கன்னா வயலேட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் சொல்லப்படுது இது. ஓகேங்களா? இப்ப அவர் என்ன பண்ணுவார்னா அந்த shop owner high court approach பண்ணுவாரு. அந்த ஹை கோர்ட் என்ன பண்ணும் அப்படின்னா அந்த லோயர் கோர்ட் வெளியிட்ட அந்த ஆர்டர் இருக்குல்ல, ஃபைன் இதை கட்டணும் அப்படின்னு ஒரு ஆர்டரை வெளியிட்டாங்கல்ல, அதை வந்து பாத்தீங்கன்னா கேன்சல் பண்ண சொல்லும் செர்ஷியோரியை யூஸ் பண்ணி. ஓகேங்களா? இப்ப செர்ஷியோரினா என்ன? ஹையர் கோர்ட் வந்து பாத்தீங்கன்னா எதை cancel or correct a wrong or illegal order of a lower court. அப்ப லோயர் கோர்ட் வெளியிட்ட ஒரு இல்லீகல் ஆர்டரையோ இல்ல ராங் ஆர்டரையோ கேன்சல் பண்ணும், இல்லைன்னா கரெக்ட் பண்ணும். லோயர் கோர்ட் வெளியிட்ட இல்லீகல் ஆர்டர் அதை வந்து இல்ல ராங் ஆர்டர் தப்பான ஒரு ஆணைய கரெக்ட் பண்ணும், இல்லைன்னா கேன்சலே பண்ணி விட்டுரும் using certiorari. And finally quo warranto. Quo வாரண்டோனா என்னன்னா பை what authority அப்படின்னு கேட்பாங்க. தகுதி கேட்பாங்க, தகுதி வினவும் நீதி பேராணை. இதுக்கு ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள் பாத்திரோம். இப்போ ஒரு someone become a university vice chancellor, யூனிவர்சிட்டியுடைய vice சான்சலரா இருக்காரு, ஆனா அவருக்கு ப்ராப்பர் குவாலிஃபிகேஷன் இல்ல, தகுதியே இல்ல அப்படின்னா யார் வேணாலும் ஒரு சிட்டிசன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெட்டிஷனை வந்து பாத்தீங்கன்னா ஃபைல் பண்ணுவாங்க. அப்ப ஃபைல் பண்ணிட்டாங்க அப்படின்னா கோர்ட் வந்து பாத்தீங்கன்னா அந்த பர்சனை, அந்த வைஸ் சான்சலரா இருக்கக்கூடிய பர்சனை கேட்பாங்க, by what authority are you holding this post அப்படின்னு கேட்பாங்க. எந்த அடிப்படையில, எந்த தகுதியின் அடிப்படையில நீங்க இந்த போஸ்ட்ல உட்காந்துருக்கீங்க அப்படின்னு கேட்பாங்க. அவருக்கு வேலிட் குவாலிஃபிகேஷன் இல்ல அப்படின்னா கோர்ட் அவரை ரிமூவ் பண்ணும். ஓகேங்களா? அப்ப கோ வாரண்டோனா என்னன்னா இப்போ is to remove a person who is occupying a public post illegally. அப்போ ஒரு பொது சேவைய, பொது வேலைய, ஒரு கவர்மெண்ட் ஆபீஸ இல்லீகலா யாராச்சும் ஆக்குபை பண்ணாங்க அப்படின்னா அந்த பர்சனை ரிமூவ் பண்றதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய ரிட்டு தான் குவா வாரண்டோ. ஓகேங்களா? சோ இதுல வேற ஏதாச்சும் டவுட் இருந்தா கேளுங்க. கரெக்ட், இது வந்து பொதுவா கன்ஃபியூஷன் ஆகுதுன்னு சொல்றாங்க, இருந்தாலும் பரவாயில்ல, ஏதாச்சும் டவுட் இருந்தது அப்படின்னா கேளுங்க. ஓகேங்களா? ஹாபியஸ் கார்பஸ் இன்னும் டீட்டெயிலாவே நெக்ஸ்ட் வீடியோல வந்து நான் சொல்றேன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டா நோட்டிபிகேஷன் வந்திருக்கு, எல்டிசி யூடிசி வர்றதுக்கான சான்ஸ் ரொம்பவே அதிகமா இருக்கு, நியூஸ் பேப்பர்லயே வந்துட்டு. அதே மாதிரியே sub inspector and police constable வந்து பாத்தீங்கன்னா சீக்கிரம் பிசிக்கல் வந்து வரப்போகுது. அதனால ரெடி ஆயிட்டு இருக்கவங்க இன்னும் ஃபோர்சிபிளா வந்து இறங்குங்க. கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய நாள்ல ஒரு நல்ல நாளா அமைய வாழ்த்துக்கள் ஃப்ரம் the Yaazh Academy.